8-9 மணிலேருந்து 10 கிலோமீட்டர் தூரத்துலேருந்து 15 கிலோமீட்டர் தூரத்துலேருந்து மாடு, எருமை, ஆடுங்களை பிடிச்சிட்டு வந்து நின்று வெயிட் பண்ணுறாங்க. மணி வந்து 11 மணிக்கு மேலே ஆகுது. இன்னும் டாக்டர் அம்மா வரல, என்னன்னு தெரியலைங்க. நானும் 10 மணிக்கு வந்துட்டேன், எங்கள் பப்பிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு. இன்னும் டாக்டர் அம்மா வரல. ரொம்ப சிக்கான ஒரு கன்றுக்குட்டி நாய் கடிச்சது கொண்டு வந்திருக்காங்க. பிறந்த கன்றுக்குட்டியை நாய் கடிச்சிருச்சு, அது கொண்டு வந்திருக்காங்க. இன்னொன்று பார்வை அந்த பப்பி ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. நிறைய எல்லாம் வந்து வந்து திரும்பி போயிட்டாங்க. டாக்டர்ஸ் வந்து இல்லை. இந்த ஊருக்கு வந்து ஒரே ஒரு ஹாஸ்பிட்டல் இதுதான். இங்கே வந்து நிலமை இப்படி தான் இருக்குது. அனிமல்ஸ்னால் ரொம்ப எவ்வளோ கேவலமாக இருக்குது, அலட்சியமாக பார்க்குறாங்க பாருங்கள். எங்கே போகிறது? ப்ரைவேட் டாக்டர்ஸும் கிடைக்கிறதில்ல. அப்படி கூப்பிட்டாலும் அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணுறதில்ல, வரதில்லை, வீட்டுக்கெலாம் வரதில்லை. மீறி வந்தாலும் ஒரு டைம் வந்து போகிறதுக்கு ஃபீஸ் வந்து அவங்களுக்கு தனியாக 300 ரூபாய் தரணும். அப்படி இருந்து கூட வந்து கூட பார்த்தா பரவாயில்லைங்களே, வரமாட்டேங்கிறாங்க. நான்லாம் நைட்டு இருந்து கூப்பிட்றேன், வரேன்ட்டு வரவே இல்லை. அதுக்கப்புறம் தான் இங்கே வந்து உட்காந்துட்ருக்கேன் 10 மணிலேருந்து. இப்போ டைம் வந்து 11:30 ஆச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நிலமை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எல்லாம் மாடு கண்ணெல்லாம் பிடிச்சிட்டு வந்து ஜனங்க பல கிலோமீட்டர் தூரம்.